அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை தனுசு ராசி நேர்களே, தனுசு லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக மட்டும்தாங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியில் தனுசு ராசியும் ஒன்று. காரணம், அஷ்டமஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப வலுவிழந்து கிடக்கு. இந்த அஷ்டமஸ்தானத்து வலுவிழந்த நேரத்தில் இன்னமும் ஏழரை சனி நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா 6ஆம் இடம்ங்கிற ரணரோண ருத்ரஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். 4ஆம் இடம்ங்கிற சுகஸ்தானத்தில் ராகு இருக்கார். நம்மளுடைய பாக்யஸ்தானம் அப்படிங்கிற விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த பாக்யஸ்தானம் அப்படிங்கிறது நம்மளுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி நம்மளுடைய தொழில் ஸ்தானம் அப்படிங்கிறதுல கேது இருக்கார். இப்படி ஒரு கிரக சூழ்நிலை இருக்கும்போது நமக்கு பாசிட்டிவிட்டி அப்படிங்கிறது எங்கேருந்து கிடைக்கும் அப்படிங்கிறதான் ரொம்ப வருத்தத்தை நிறையா பேருக்கு கொடுக்குது. இந்த வருத்தத்தை கொடுத்தாலும் மூன்று விஷயங்கள் உங்களை காப்பாத்துது இந்த மாதம்னு சொல்லலாம். முதல் விஷயம், ராகு பிரச்சனை கொடுக்குறார், சனி பகவான் பிரச்சனை கொடுக்குறார், குரு சரியில்லை, கேது சரியில்லை, தனுசு ராசியே சரியில்லைன்னு முடிவெடுத்துறாதீங்க. ஆனி மாதம் முத்தான மாதம். காரணம், குரு பகவானுடைய பார்வைகள் தொடங்குகிறது. முதல் விஷயமா குரு பார்வை உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த 6ஆம் இடத்துல குரு உட்காந்து 48 நாள் உங்களை கஷ்டப்படுத்துறார். அதாவது தமிழ் மாதப்படி ஜூன் 19 வரைக்கும் பிரச்சனை தான். ஜூன் 19க்கு பிறகு குரு பகவானுடைய பார்வை தொடங்குகிறது. குரு பகவான் முதல் பார்வையாக கேதுவை பார்க்கிறார், உங்க 10ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப தனுசு ராசிக்காரங்க இந்த வேலை வாய்ப்பில் எவ்வளவு பிரச்சனையை சந்திக்கிறார்களோ அந்த சந்திப்பு உங்களுக்கு சால்வ் ஆகும், தடைகள் விலகும். முக்கியமா கேது தனுசுக்கு என்ன செய்வாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத நபர்களின் பழக்க வழக்கம், அதனால் பிரச்சனைகள், மன சஞ்சலம், ஒரு மனதுல தேவையில்லாத ஒரு பயத்தை உண்டாக்குவார். இந்த பயம் உங்களுக்கு என்ன செய்யும்னா, ஆடை ஆபரணங்கள் சொத்து எவ்வளவு இருந்தாலும் நிம்மதியை கொடுக்காது, ஒரு தோல்வி பயத்தை உருவாக்கும். மனதில் பட்ட எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக முடிவெடுக்கவே முடியாது. நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் சம்பாதிக்கிறீங்கிறத தாண்டி நீங்கள் மத வேதனைப்படுறீங்க. அதாவது மனவேதனைன்னா சாதாரண மனவேதனை கிடையாது. உடல் ரீதியாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, இந்த உள்ளத்தில் ஆழத்தில் ஒரு பிரச்சனை போய் உட்காந்து உங்களை கஷ்டப்படுத்துது பாருங்க. இதுலேருந்து ஒரு நாள் வெளில வர முடியாதா, இந்த கர்மா ஒரு நாள் சரியாகாதான்னு இருக்கிற உங்களுக்கு அந்த கர்மா கண்டிப்பாக ஒரு நிம்மதியை தரும். அந்த நிம்மதி தான் இந்த வாழ்க்கையின் சுட்சமத்தில் இருக்கக்கூடிய வெற்றின்னு கூட சொல்லலாம்.
பல போர்களை சந்தித்த மனிதன் கூட அடுத்த போருக்கு பயப்படுவார். ஆனால் ஒரு பிரச்சனை சந்தித்து முடித்த உடனேயே அடுத்த பிரச்சனை உங்களுக்கு வருதுன்னா அதை உங்களால் எப்படி தாங்கிக்க முடியும், எப்படி சகிச்சிக்க முடியும், எப்படி போராட முடியும்? அதற்கு ஒரு வழிவகையாகத்தான் இந்த குரு பகவான் உங்கள் 10ஆம் இடத்திற்கு பார்வை பலத்தை கொடுத்து பிரச்சனையை சால்வ் பண்றார். ரெண்டாவது விஷயம், குரு பகவான் ஏழாவது பார்வையாக அவர் என்ன செய்யறாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏழாவது பார்வையாக அவங்க 12ஆம் இடத்தை பார்க்கிறார். ஒரு மனிதனுக்கு பணம் என்பது மிக மிக முக்கியம். தவறு செய்வதும் பணத்தினால்தான். பணம் இல்லாம தான் அவனுக்கு மன உளைச்சலும் உடம்பு ரீதியாக பிரச்சனையும் வருது. இந்த 12ஆம் இடம் விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதினால் உங்களுடைய விரயம் குறையும், பிரச்சனைகள் அகலும். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ மருத்துவ செலவுகள், கடனுக்கு வட்டி கொடுத்து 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 ஓஞ்சி போயிட்டீங்க பாருங்க. தேவையில்லாத சுப செலவுகள் உங்களுடைய வாழ்க்கையில 2 மணி நேரம் 3 மணி நேரம் எதுக்கு செலவாகுது, என்ன ஆகுதுன்னே தெரியாம போகுது பாருங்க. அந்த அனைத்து விஷயங்களும் மாறும். உங்களை மனதுல ஒரு தன்னம்பிக்கை அப்படிங்கிறது பிறக்கும். உங்களுடைய செலவுகள் குறையும், உங்களுடைய கையிருப்புகள் அதிகமாகக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி குரு பகவான் 9வது பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். தனுசு ராசிக்காரங்களுடைய குடும்பம் உடஞ்சு சின்ன பின்னமாகி பிரச்சனைகளை அதிகமாக சந்திச்சிருப்பீங்க. இன்னமும் ஒரு படி மேலே போய் சொல்றேனே, உங்க வீட்டில் சிம்ம லக்னமாகவோ இருந்தாங்க யாரான்னு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் திருமணம் சம்பந்தப்பட்ட பந்தம், உறவுகள் கட்டாயி தனி மரமான்னு இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மிதுன ராசி மிதுன லக்னமா இருந்தாங்கன்னா குழந்தையே பிறந்திருக்க மாட்டாங்க உங்க வீட்டில். தனுசு ராசியுடைய நபர்கள் சுத்தி இருக்கிறவங்க இவ்வளவு தூரம் சில பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாருக்குமே சாதகம் யார் தெரியுமா? நீங்க தான். கடகமும் ரிஷபமும் உங்களுக்கு எதிரியாக இருந்தாலும் அவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகம் நீங்க மட்டும்தான். உங்க மனசுல இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்பார்ப்புகள், எண்ணங்களை வெளிப்படையா பேசக்கூடிய நபர் நீங்க தான். உங்களுக்கு தோற்றமும் சரி, உங்களுடைய ஆசையும் சரி இயல்பாகவே இருக்கும். இந்த குரு பகவான் பார்வை 9வது பார்வையாக படுவதனால் குடும்பம், வாக்குஸ்தானம் பலப்படும். வேலை வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். வேலையில இருந்த மறைமுக சிக்கல்கள், வேலையில இருந்த பிரச்சனைகள் விலகும். உங்களுடைய குடும்பம் ஒற்றுமடையும். குழந்தை பாக்கியம் ஏற்படும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக கைகூடும்னே சொல்லலாம். குரு 6ல இருக்கும்போது இன்னொரு விஷயம் தெரியுங்க. நமக்கு யார் உண்மையா நல்லா பழகிறார், நமக்கு யார் எதிரி, யார் நண்பன், யாரை வச்சு நம்ம லைஃப்பை கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகணும், யார் தான் நம்மளுக்கு பெஸ்ட்டுங்கிற விஷயத்த கண்டிப்பாக கரெக்டாக கொண்டு போவார். ஒரு விஷயம் சரியா தவறா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வல்லமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உண்டு.
உங்கள் ஒரு விஷயம் இன்னொரு படி மேலே சொல்கிறேன். ராகு பகவான் உங்களுக்கு எந்த அளவுக்கு மன உளைச்சல் கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு பணமும் கொடுப்பார். நீங்கள் பணத்தை சேர்த்து வைக்காமல் விட்டுட்டு செலவானா போதும், விரைய செலவுகள் ஆகுது, ஏதோ பிரச்சனை இன்னையோட முடிஞ்சதுன்னா போதும், இன்னைக்கு நாள் முடிஞ்சால் போதும்னு நினச்சிங்கன்னா பெரிய தப்பு. இந்த இடத்துல நீங்கள் சேர்த்து வைக்கணும், போராடணும், கஷ்டப்படணும், பலன் உண்டு. படித்து கிடைச்ச ஜாப் கிடைக்கல, எதிர்பார்த்த இன்டர்வியூ கிடைக்கல, நம்ம எதிர்பார்த்த சேலரி கிடைக்கலன்னு மனசை விட்டுறவே கூடாது. போராடினால் நிச்சயம் நல்லது நடக்குங்கிற ஒரு மன வலிமை உண்டு. கண்டிப்பாக வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளம் கிடைக்கும். ஆசைப்பட்ட இடம் கிடைக்கலனால கிடைத்த இடத்தை வச்சு நம்மளோட ஆசையை தீர்மானிச்சு கொள்றது நல்லதாக இருக்கும். உங்களுடைய மிகப்பெரிய பாக்கியம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? ஒவ்வொரு தனுசு ராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் பொன்னான காலகட்டத்தை இந்த நேரத்தில் கேது ஏற்படுத்தி தருவார். தடை வர வரதான் நமக்கு எப்படி போகணும், எந்த ரூட்ல போகணும், எது கரெக்டு, நம்ம போகிற பாதை சரியா நம்மளே ஒரு தடவைக்கு இரு தடவை செக் பண்ணுவோம். புதன், சுக்கிரன், செவ்வாய் பெயர்ச்சிகள் சாதகமாக இருப்பதினால் தெளிவு பிறக்கும் குடும்ப விஷயத்துல. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கேட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமான நட்சத்திரம் கிடையவே கிடையாது. அதனால கேட்டை நட்சத்திர நண்பர்களுடன் நீங்க தொழில் அபிவிருத்தி செய்வது சிறந்தது கிடையாது இந்த காலகட்டத்தில். முக்கியமாக சொல்றேன், மூலம், பூராடம், உத்ராடம் முதல் பாதம், நீங்கள் 3 பேரும் இந்த மாதம் முடிஞ்ச வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளோ செய்ய முடியுமோ செய்யுங்க. ஆனி மாதம் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யும் போது உங்கள் ராசிக்கு உண்டான பலம் 100 மடங்கு அதிகரிக்கும். 5, 7, 9 நட்சத்திர, அதாவது 5, 7, 9 இந்த நம்பர்ஸ் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி திங்கள், வியாழன், வெள்ளி ரொம்ப சாதகமாக இருக்கும். பகலை விட இரவு நேரம் மிகப்பெரிய வெற்றியை தரும். நீங்கள் ஒரு விஷயத்தை உட்காந்து யோசிக்கிறீங்கன்னா அது நல்லா இருக்கும். ஜூன் 24 இது ஒரு முக்கியமான நாள். இந்த ஜூன் 24 நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு பூ வாங்கி கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் வேலை பார்க்குறீங்க, எங்கேயோ இருக்கீங்கன்னா பூ வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள நபருடைய ஆயுள் கண்டிப்பாக அதிகரிக்கும்னு 100% என்னால் சொல்ல முடியுங்க. இந்த ஆயுள் உங்களுக்கு பெரிய பலம் ஏற்படுத்தும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியும். அதே மாதிரி தனுசு ராசியில் உள்ளவங்களுக்கு பொருளாதாரம் மேம்பட போகக்கூடிய காலகட்டம். அந்த பொருளாதாரம் எப்படி மேம்படும்னா, ஒருத்தங்க ஒரு விஷயத்தை செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமாங்கிறத தாண்டி செஞ்சு தோல்வி அடைஞ்சு வெற்றி பெறுவதற்கான அமைப்பு உள்ள நேரம்னு சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்புகள், அரசாங்க எக்ஸாம்ஸ் எழுதுவதற்கு நல்ல காலகட்டம், நல்ல ரிசல்ட் வரும். எக்ஸாம்ஸில் ஃபெயிலியர் ஆகிறோம்னு நினைக்காதீங்க, அந்த ஃபெயிலியர் உங்களை தூக்கி விடும்.
உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்தாலும் அதில் சிறு மன வருத்தம், சிறு கஷ்டம் வருதுன்னு மட்டும் யோசிக்காதீங்க. இந்த கஷ்டம் உங்களை முன்னேற்றம். குழந்தை விஷயத்திலும் சரி, உங்களுடைய மேரேஜ் விஷயத்திலும் சரி, பொருளாதாரத்திலும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, இந்த மாதம் முயற்சி செய்தால் கிரகங்கள் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுக்கு என்ன தசா புத்தி, என்ன ஜாதகம், என்ன கோச்சாரம் இருந்தாலும் சரி, ஆஞ்சநேயர் வழிபாட்டுடன் இந்த மாதம் முழுவதுமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், வெற்றி கண்டிப்பாக கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ச்சியாக தனுசு ராசி சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோ போட போகிறேன். கண்டிப்பாக என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.